வணக்கம் நண்பர்களே, இன்று புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கலாம். 1/1/2025 ஆங்கில புத்தாண்டிற்கு முக்கியமான என்ன பலன்களை இந்த ஆண்டு சொல்லப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முதலில் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டில் தனித்துவமான பலன்கள் அப்படின்னு சொல்வதை விட மேஜராக கிரக நிலைகள் மாற்றத்தை அடையக்கூடிய நிலை இருக்கிறது. வருடக்கோள்களாக இருக்கக்கூடிய 4 கிரகங்களுமே இந்த ஆண்டு மாற்றம் அடைய இருக்கிறது. ராகு கேது கிரகங்கள், சனி கிரகம், குரு கிரகம். இந்த அடிப்படையில் ஓவராலாக இந்த ஆண்டு எல்லா ராசிகளுக்கும் என்ன பலன்களை கொடுக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த ஆண்டு தொடங்கக்கூடிய அந்த லக்னம் எப்பொழுதுமே சூரியனுடைய அடிப்படையில் ஜனவரி மாதம் என்று சொல்லக்கூடிய ஆங்கில மாதத்தின் அடிப்படையில் புத்தாண்டாக வரக்கூடியது கன்னி லக்னத்திலேயே இருக்கக்கூடிய நிலை. அந்த மிட்நைட் 12:01 நாம் கணிக்கக்கூடிய நிலையில் எப்பொழுதுமே சூரியனுடைய அடிப்படையில் லக்னம் வரக்கூடிய நிலையாக இருக்கும். சந்திரனுடைய நிலை இந்த ஆண்டு புத்தாண்டிற்கு தனுசு ராசியில் பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறார். சந்திரன் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறார். ஸோ இது ரொம்ப முக்கியமான நிலை. சந்திரனுடைய ஆளுமை சற்று இந்த ஆண்டு முழுவதும் ப்ராமினண்டாக இருக்க போகிறது. சற்று பலவீனமாக இருக்கக்கூடிய நிலையாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எல்லோருமே மன ஆரோக்கியத்தை சரியாக பாதுகாத்துக் கொள்ள முயற்சி செய்வது எனக்கு தெரிந்த வகையில் ஓவரால் ப்ரெடிக்ஷனாக நான் சொல்ல நினைக்கிறேன். மேலும் தனித்தனி ராசிகளுக்கு விரிவாக என்னென்ன கிரகங்கள் மாறக்கூடிய நிலை இருக்கிறது அப்படின்னு பார்க்கக்கூடிய வகையில் முதலில் மேஷ ராசிக்கு இந்த பதிவில் பலன்களை பார்க்கலாம். மேஷத்திற்கு இந்த ஆண்டு தொடங்கிய 3 மாதங்களில் முக்கியமான ஒரு கால மாற்றம், கிரகநிலை மாற்றம், சனி கிரகம் மீனத்திற்கு மாறக்கூடிய நிலை மேஷ ராசி நண்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சனி ஏழரை சனியாக மேஷ ராசிக்கு வந்தாலும் இவர்களுக்கு பாக்யாதிபதியான குரு கிரகமும் மாற இருப்பது. சனி மாறிய 2 மாதங்களில் மே மாதம் 14ஆம் தேதி குரு கிரகம் உங்களுடைய 3ஆம் வீட்டிற்கு மிதுன ராசிக்கு மாறக்கூடிய நிலை இருக்கிறது. இது ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய பேலன்ஸ் சிஸ்டம் அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கிரகம் உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் டார்கெட் பண்ணக்கூடிய நிலையும், உங்களுடைய தந்தையார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை டார்கெட் பண்ணக்கூடிய நிலையும், இந்த ஆண்டு தொடங்கக்கூடிய அந்த 2ஆம் எண்ணுடைய ஆளுமை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய தாயார் ஸ்தானம், உங்களுடைய மனது, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லலாம். தன் சுகம், தாய் சுகம், வீடு, வாகனங்கள், இந்த விஷயங்களை எல்லாம் குறிக்கக்கூடிய 4ஆம் அதிபதியாகவே மேஷ ராசிக்கும் காலச்சக்கரத்திற்கும் இந்த சந்திரன் வந்து விடுவார். இந்த சந்திரனுக்கு தான் ஏழரை சனி தொடங்க இருப்பதனால் இன்வேரியபிளி உங்களுக்கு ஆரோக்கியத்தில், மன ஆரோக்கியத்தில், உடல் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. எந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்களை நீங்க ஃபாலோ பண்ணினால் உங்களுடைய ஒரு டிசிப்ளின் பெட்டராக இருக்கும் அப்படிங்கறத நீங்க கண்டுபிடித்து இதை நீங்க ஃபாலோ பண்ண வேண்டும். ஆல்ரெடி இதை கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க சற்று பொறுமையுடன் அந்த ஒரு ஹேபிட் அப்படிங்கிற ஒரு நிலையில் அதை ஸ்டிக் பண்ணிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அலட்சியம் இல்லாமல் இது நீங்க ஃபாலோ பண்ண வேண்டும். குருவினுடைய மாற்றம் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய பார்ட்னர்ஸ் என்று சொல்லக்கூடிய 7ஆம் வீட்டை பார்க்கிறார், உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களுடைய லாபஸ்தானத்தையும் அங்கு இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்க போகிறார். ஏனென்றால் குரு கிரகம் மாறிய 4 நாட்களில் 18ஆம் தேதி மே மாதம் ராகு கிரகம் உங்களுடைய 12இலிருந்து உங்களுடைய 11ஆம் வீட்டில் லாபஸ்தான ராகுவாக அமர இருக்கிறார். ஸோ 11இல் இருந்த சனி 12ற்கு மாறுவார். 12இல் இருந்த ராகு 11ற்கு ரிவர்ஸ் ஆர்டரில் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. கேது கிரகம் உங்களுடைய 5 என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியம், தந்தை வழி உறவினர்கள், தந்தை வழி ஒரு அந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய நிலையை எல்லோருக்குமே சூரியனுடைய காரக வகையில் இது அப்ளை ஆகும்னு சொல்லலாம். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இது புத்திரஸ்தானமாக எடுத்துக்கொள்ளலாம். காலச்சக்கரத்தின் அடிப்படையிலும் இது எல்லோருக்குமே புத்திரஸ்தானம், தந்தை வழி உறவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையாக இருக்கும். இந்த வீட்டிற்கு கேது வருகிறார். ஸோ இது காலச்சக்கரத்தின் அடிப்படையில் வரும்பொழுது உங்களுக்கு இது டபுள் பலன்களை இது கொடுக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது மேஷராசி மறக்கக்கூடாது. கேது கிரகம் 5இல் இருக்கிறார், ராகு 11இல் இருக்கிறார், சனி கிரகம் 12இல் ஏழரை சனியாக தொடங்குகிறார். குரு கிரகம் 3ஆம் வீட்டில் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கிறார். ஏனென்றால் 12 9 கூடையவர் 3இல் இருப்பது 9ஆம் வீட்டிற்கு பாதகமாக இருந்தாலும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய வீடுகள் வகையில் வாழ்க்கை துணை, பார்ட்னர்ஸ், உங்களுடைய லாபம், பொருளாதார வளர்ச்சி, ஏற்றம், இரண்டாம் திருமண லாபங்கள் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு செல்லக்கூடிய நட்சத்திர சாரங்களும் இங்கு ரொம்ப முக்கியமான நிலை. இது ஒரு ஷாலோ ப்ரெடிக்ஷன்ஸ் அப்படின்னு சொன்னாலும் குரு பெயர்ச்சிக்கு தனி வீடியோ கொடுக்கக்கூடிய நிலை இருந்தாலும் குரு செல்லக்கூடிய நட்சத்திரத்தை நம்ம பார்க்கலாம். ஏன்னா குரு மேஷராசிக்கு ஒரு பெரிய சேவியர் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு கிரகம் உங்களுடைய நட்சத்திர ராசிநாதனுடைய நட்சத்திரம் அங்கு இருக்கிறது. மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் தன்னுடைய சுய நட்சத்திரமும் இருக்கிறது. ஸோ எல்லா விதத்திலும் இந்த குருவை நீங்க தைரியமாக நம்பலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓரளவிற்கு மன ஆரோக்கியத்தை மட்டும் கட்டுப்படுத்த மெயின்டைன் பண்ண தெரிந்து விட்டால் மேஷராசிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. முக்கியமாக நான் சொல்ல நினைப்பது, மேஷத்தில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏழரை சனி தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி அப்படின்னு அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலே இந்த தசாபுதி ஆர்டர்ல நமக்கு ரொம்ப எளிதாக பலன்களை சொல்ல முடியும். ஒரு 35 வயதுக்கு முன்னர் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இல்ல அந்த இள வயதில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சந்திர திசை வரை அவங்க கடந்திருக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும்னு சொல்லலாம்.
இந்த சந்திர திசை வரைக்கும் வந்து இதுவரைக்கும் டிப்ரெஷனை உணராதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கான காலகட்டம். கண்டிப்பாக மன ஆரோக்கியத்திற்கு இந்த சந்திர திசையை ஒட்டி நடக்கக்கூடிய நண்பர்கள் மிக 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 அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஒரு நாளைக்கு 2 முறை யோகா பிராக்டிஸ், ஒரு நாளைக்கு 2 முறை நீங்க பிராணாயாமா, பிரீதிங் எக்ஸசைசஸ், இந்த மாதிரியான உடற்பயிற்சிகள் இதெல்லாம் சின்சியராக நீங்க செய்தால் ஓரளவிற்கு நீங்க நல்ல ஒரு பலனை அடைய முடியும். இல்லைன்னா உங்களுடைய சந்திரனுக்கு திரிகோணத்தில் கேது கிரகமும் சந்திரனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வீட்டில் சனி கிரகமும் இருப்பது, ராகுவினுடைய பார்வையும் இருப்பது, பயங்கரமான மூட் ஸ்விங்ஸ், இந்த மாதிரி ஒரு மைண்ட்ல வந்து பிளக்சுவேட்டிங் தாட்ஸ் கண்டிப்பாக டிப்ரெஷன் கொடுக்கலாம். ஒரு முறை டிப்ரெஷன் வந்தவங்களுக்கு திருப்பி வராதுன்னு சொல்லலாம். இது ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் மட்டும் பார்த்து கொண்டால் போதும். தொழில் ரீதியிலான வளர்ச்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உத்தியோகத்திற்கான வெளிநாட்டு பிரயாணங்கள் அதிக நண்பர்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பாக இருந்தால் இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக அது மாறிவிடும். இது வரவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளலாம். வராதவங்களுக்கு, குடும்பத்தோடு இருக்கிறவங்களுக்கு குடும்பஸ்தானத்தை சனி பார்ப்பது, காலச்சக்கரத்தின் மேஷராசியின் பாதகாதிபதி கர்மாதிபதி சனி பெரிய ஸ்தானத்தில் நின்று பார்ப்பது கண்டிப்பாக குடும்ப வாழ்வில், பேச்சில், உணவில் இதெல்லாமே நீங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். In addition to these things உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மேஷராசி மிக அதிக கவனம் தேவை. இந்த நட்சத்திர ஆர்டரில் நீங்க உங்க தசாபுத்தி ஓரளவிற்கு சாதகமாக இருந்தால் ஒரு நல்ல பிளேஸ்மெண்டில் இருக்கக்கூடிய 5, 9 இருக்கக்கூடிய கிரக திசை இல்லைன்னா அந்த சாரம் வாங்கிய திசை, பலமுள்ள திக்பல திசையெல்லாம் இருந்ததுன்னா பெரிய பாதிப்பு இருக்காது. ஆனாலும் கோச்சாரம் சற்று உங்களுடைய ஒரு மேலே சொன்ன விஷயங்களுக்கு அதிக கவனம் கொடுக்க வேண்டிய நிலை. ஸோ பயமுறுத்தர பலன்களை நம்ம தொடர்ந்து சொல்லாமல் ராகு கேதுவிற்கு வரும் பொழுது ராகு கிரகம் 11இல் இருப்பது மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி, இரண்டாம் திருமணம், அது தொடர்பான விஷயங்களில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். முதல் திருமணத்திற்கு காத்து கொண்டிருந்தவங்களுக்கும் திருமண பாக்கியம், அற்புதமான யோகமான பலன்கள், நினைத்ததை விட ஒரு உயர்வான நிலையில் வாழ்வில் செட்டில் ஆகக்கூடிய ஒரு quality of living, status of living அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த நேரத்தில் திருமண வாழ்வில் என்டர் பண்ணக்கூடிய மேஷ ராசி நண்பர்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். 11th ஹவுஸ்ல இருக்கக்கூடிய ராகு ரொம்ப அற்புதமான ஒரு பொருளாதார வளர்ச்சி, மிகுந்த ஒரு ஏற்றமான காலகட்டம், நினைத்ததை அடையக்கூடிய ஒரு நிலை, வெளிநாட்டு வருமானம், வெளிநாட்டு பிரயாணங்களால் ஏற்றம் இதெல்லாம் கொடுப்பார். ஆனால் குருவும் ராகுவும் சந்தித்துக் கொள்ளக்கூடிய அந்த திரிகோண பார்வை, திரிகோண இணைவு கண்டிப்பாக எல்லா விஷயங்களிலுமே சற்று ஓவர் கான்பிடன்ஸ் இல்லாமல் இருப்பது, ஒரு வெளியில இருக்கக்கூடிய நெய்பர்ஸோட பேசணும்னா கூட நீங்க சற்று எச்சரிக்கையாக இருப்பது, அந்த அளவிற்கு நீங்க சட்டிலாக இருப்பது மிகப்பெரிய பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ராகுவுடைய இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுடைய ராசிக்கு இருக்கிறது, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்கு இருக்கிறது. புதிதாக எது முயற்சி செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை இல்லை, பல முறை நீங்க யோசித்து செய்ய வேண்டும். ஏழரை சனியுடைய ஆளுமை அப்படிங்கிறதுனால விரயங்களை ஒரு பக்கம் அது அதிகமாக இழுத்து கொண்டு செல்லலாம். தேவையில்லாத ஓவர் கான்பிடன்ஸ்னால் உங்களுக்கு சில சிக்கல்களை அது கொடுக்கலாம். ராகுவினுடைய மற்றொரு புறம் இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லக்கூடியது துலாம் ராசி. உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுக்கு புதிதாக பார்ட்னர்ஷிப் தொடங்கக்கூடிய தொழில் பார்ட்னர்ஸாக இருந்தாலும் திருமணத்திற்காக நீங்க புதிதாக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள என்டர் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு சரியான முறையில் இதை நீங்க அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த இனிஷியலாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களை முதல் ஒரு வருடம் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். பொறுமையாக இதை நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டும். இருவருக்கும் ராகுவின் ஆளுமை இருப்பது ரொம்ப முக்கியமான ஒரு நிலை. கேதுவுடைய ஆளுமைன்னு எடுத்துக்கொண்டால் உங்களுடைய ராசிக்கு திரிகோணமாக நேரடியாக கேது தொடர்பு கொள்கிறார். கேது சந்திரன் கண்டிப்பாக மன ஆரோக்கியம், டிப்ரெஷன் கொடுக்கக்கூடிய நிலை முதலிலே சொல்லிட்டோம். ஒன்பதாம் வீட்டையும் கேது தொடர்பு கொள்வதனால் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வருமானம், பொருளாதார ஏற்றம், எல்லா விஷயங்களுமே உங்களுடைய ஹார்ட் ஒர்க், சுயமுயற்சி, பல நாள் உழைப்பிற்கு தகுந்த பலன்களாக மட்டுமே அமையும்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீட்டை திரிகோணமாக கேது தொடர்பு கொள்வதனால் அதிர்ஷ்டத்தை நீங்க பெரிதாக நம்பி பலன் இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் நீங்க செய்யக்கூடிய பலன், செய்யக்கூடிய முயற்சிகளுக்கு நல்ல பலன் உடனடியாக கிடைக்கக்கூடியதை நீங்க உணரக்கூடிய நிலையாக இருக்கும். தந்தை ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பூர்வீகம் தொடர்பான சில விஷயங்களில் கடுமையான சில சிக்கலை, சூழலை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை மேஷ ராசிக்கு தொடரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இதற்கு முன்னர் இதை சால்வ் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். அது சால்வ் பண்ணாத நிலையாக இருந்தால் இது இந்த காலகட்டத்தில் கேது இருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இது சிக்கலாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது. முக்கியமாக கேது கிரகம் ரிவர்ஸ் ஆர்டரில் செல்லக்கூடிய நிலை, உத்திரத்தில் செல்லும் பொழுது கண்டிப்பாக ஐந்தாம் வீடு ரொம்ப கவனம். முதல் குழந்தை உங்களுக்கு வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்கன்னா அவங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவில் சற்று கவனம், அவர்களுடைய மன ஆரோக்கியமும் கவனம். காதல் தொடர்பான விஷயங்களில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தசாபுத்திக்கு ஏற்றாற் போல திடீரென பிரேக்கப் ஆகக்கூடிய நிலையாக இருக்கலாம். சிக்கல்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகு பேட்சப் ஆகக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். அதன் பிறகு சுக்கிரனுடைய நட்சத்திரம் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருப்பது கண்டிப்பாக அதுவும் உங்களுக்கு தன ரீதியிலான பிரச்சனைகளை சரியாக நீங்க பொருளாதாரத்தை கையாள வேண்டிய நிலை, கொடுக்கல் வாங்கலில் ரொம்ப நிதானமாக இருப்பது ஒரு முக்கியமான பலனாக இருக்கும். கேது தன்னுடைய சுயசாரத்தில் தன்னுடைய இந்த பிரயாணத்தை முடித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டத்தில் இருப்பார். இதெல்லாம் பார்க்கும் பொழுது நீங்க எல்லாமே உங்களுக்கு சுகமாக இருக்கும். ஆனாலும் எல்லாவற்றிலும் சிறிது கவனம் தேவை அப்படிங்கிற பலனாகவே இருக்கிறது.
மேஷத்திற்கு ஒரு நல்ல நிலை அப்படின்னே சொல்லலாம். விரயஸ்தானத்தில் ஒரு அடங்காத ஒரு ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்த அதிக கிரகங்களை சனி வந்து அடக்குவார்னு சொல்லலாம். ஸோ பொருளாதாரத்தில் மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட அஷ்டம சனி தொடர்ந்த காலத்தில் இருந்து மேஷராசிக்கு பொருளாதாரம், உத்தியோகம், தொழில், வருமானம் இதுல தான் சிக்கல் அப்படின்னு சொல்லலாம். இது தொடர்பாக குடும்ப வாழ்வில் கணவன் மனைவி சண்டை அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய நல்ல பலனை இந்த ஏழரை சனி கொடுப்பார். ஏனென்றால் விரயஸ்தானத்தில் ஒரு அசுப கிரகம் வந்து அமர்ந்து அற்புதமான ஒரு சுப விரயங்களாக நீங்க பெரிதாக செய்து கொள்ளக்கூடிய நிலையும், விரயங்களை டோட்டலாக கட் பண்ணக்கூடிய நிலையும் இருக்கும். அதே கணவன் மனைவி உறவில் சற்று கவனத்தை இது கொடுக்கக்கூடிய பலனாக இது இருக்கிறது. ஸோ இதுதான் மேஷ ராசிக்கு சனி கிரகம் மாறக்கூடிய பலன்களும், ராகு கேது கிரகம் குரு கிரகத்தினாலும் ஏற்படக்கூடிய பலன்கள். குருவினால் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், வளர்ச்சி, இதுல சந்தேகமே கிடையாது. ஆனால் ராகுவை குரு பார்ப்பது, ராகு நட்சத்திரத்திலே எங்க திருவாதிரையில் மூன்றாம் வீட்டில் செல்வது, புதிய முயற்சிகள் நீங்க எது செய்தாலும், முக்கியமாக லட்சக்கணக்கில் பணம் இன்வால்வ் பண்ணக்கூடிய எந்த விஷயம் இருந்தாலும் இந்த புது ஆண்டில் மேஷ ராசிக்கு சற்று சட்டிலாக இருப்பது, ஓவர் கான்பிடன்ஸை கண்டிப்பாக தவிர்ப்பது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும்.